அனைவருக்கும் இனிய வணக்கம். எல்லோருக்கும் எப்பொழுதும் நல்ல நாளாக அமையட்டும். பதிவு என்னவென்றால், அதற்கு முன் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். வசம்பை வைத்து, அதாவது ஏழைகளை பணக்காரர்களாக மாற்றும் வசம்பு பரிகாரம். வசம்பு வைத்தால் நமக்கு பணக்காரர் ஆகணும் மட்டும் அர்த்தம் இல்லை. வசம்புங்கிறது ஒரு மருத்துவ குணமான ஒரு பொருள். அது கண்டிப்பாக வீட்டில் இருக்கணும். நமக்கு பல விதத்திலும் நன்மைகள் தரக்கூடியது வசம்பு. எல்லா நல்லதையும் வசியம் செய்யக்கூடிய சக்தி இந்த வசம்புக்கு உண்டு. வசம்பை வைத்து வசியம் செய்யக்கூடிய நிறைய பரிகாரங்கள் நமக்கு சொல்லப்பட்டுள்ளதல்லவா? எந்த பரிகாரமானாலும் அதை முழு மனதுடன் இறைவனை வேண்டி செய்தால் நிச்சயம் நாம் வேண்டிக் கொள்வது நடக்கும். அந்த வகையில் நாம் இந்த தொகுப்பில் வ வசம்பை வைத்து செய்யக்கூடிய பரிகாரத்தை பற்றி பார்க்கலாம் வாருங்கள். பணம் ஈர்க்கும் வசம்பு மை, பெயர் சொல்லாதது என்று கூட சில பேர் இந்த வசம்பை சொல்லுவார்கள். இந்த வசம்பை நீங்கள் பணம் வைத்திருக்கும் பர்சில் வைத்தால் பணவரவு அதிகரிக்கும். செலவுகள் ஏற்பட்டாலும் திரும்பவும் உங்களுக்கு பணம் கிடைப்பதற்கு உதவியாகவும் இருக்கும். பூஜை அறையில் வசம்பை வைத்தால் வீட்டில் உள்ள தீய சக்திகள் விலகும். காலையில் குளித்தவுடன் சிறிது பசு நெய்யில் தீபம் ஏற்றி வசம்பை சிறிது நேரம் காட்டவும். பின் உங்களின் மோதிர விரலில் தீபத்தில் காட்டிய வசம்பின் பகுதியை தொட்டால் கையில் கருப்பு நிற மை ஒட்டும். பின் அதை உங்களின் உச்சந்தலையை மற்றும் நெற்றியில் வைத்தால் நீங்கள் எந்த சுப காரியங்கள் செய்தாலும் அதில் வெற்றி கிடைக்கும். தொழில் தொடங்குவதற்கு முன்னர் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்தால் நல்ல பலன் கிடைக்கும். இந்த பரிகாரத்தை நீங்கள் தொடர்ந்து செய்து வந்தால் நிச்சயம் நல்ல பலன்கள் கிடைக்கும். இல்லத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். பணம் சேர வசம்பு பரிகாரத்தை பார்ப்போம் வாங்கள். வசம்பை தீபத்தில் சுட்டு சாம்பலாக்கி கொள்ளவும். பின் அந்த சாம்பலை ஒரு வெள்ளை நிற துணியில் போட்டுக்கொள்ளவும். அத்துடன் பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு, கல்லுப்பு இவற்றை சேர்த்து மகாலட்சுமி மற்றும் சுக்கிர பகவானை வேண்டிக் கொண்டு பச்சை நிற நூலால் கட்டிக்கொள்ளவும். இதை நீங்கள் எந்த இடத்தில் வைத்தீர்கள் என்றாலும் அதன் பலன் பன்மடங்கு கிடைக்கும். உதாரணத்திற்கு இதை பணம் இருக்கும் இடத்தில் வைத்தால் பணம் பெருகும். புத்தகம் இருக்கும் இடத்தில் வைத்தால் குழந்தைகள் நன்கு படிக்க ஆரம்பித்து விடுவார்கள். வருடத்திற்கு ஒரு முறை இந்த வசம்பு மூட்டையை மாற்றிக்கொள்ளுங்கள். வசம்பு பரிகாரம். பணத்தை மற்றவர்களுக்கு கொடுப்பதற்கு முன்பு வசம்பை கையை தொட்டுவிட்டு கொடுக்க வேண்டும். கொடுக்கும்போதுதான் இப்போது கொடுக்கும் பணம் வேறு விதத்தில் என்னை வந்தடைய என்று வேண்டிக் கொள்ளுங்கள். நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை செய்தால் நிச்சயம் நீங்களும் பணக்காரராகலாம் என்று கருத்தோடு இந்த பதிவினை முடித்துக் கொள்கிறேன். அடுத்த நல்ல பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.